அறுபத்தி மூணாவது சங்கீதம் ஒன்னாவது வசனத்தை வாசி. தேவனே, நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. தாவீது சவுலை கண்டு பயந்து வனாந்தரத்தின் வழியாய் ஓடுகிற போது தண்ணீரற்ற இடம், நிழலற்ற இடம், கொடுமையான உஷ்ணம் உள்ள இடத்திலே அவன் அகப்பட்ட போது கர்த்தரை நோக்கி சொன்ன வார்த்தை அதுதான். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்திலே என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது, என் மாம்சமானது உம்மை வாஞ்சிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, பணத்தின் கஷ்டம், சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை, விடாய்த்து போன தளர்ந்து போன சூழ்நிலையில அதிகாலையில கர்த்தரை தேடினால் அத்தனை நன்மைகளையும் நாம் புசிக்கலாம். அவர் அவர் நல்லவர் என்பதை அவர் நமக்கு ருசிக்க அனுமதிப்பார். ஜீவனை பார்க்கிலும் அவருடைய கிருபையும் அவர் நல்லது. நம் உதடுகள் எப்போதும் கர்த்தரை துதிக்க வேண்டும்.